ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆங்கிலத்தில் chrysanthemum அப்படின்னு குறிப்பிடக்கூடிய பூ வகை பேரான சாமந்தி பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். இதில் வந்து நம்ம உரமிடுறதை பற்றியோ இல்லைனா பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றியோ பேச போகிறது கிடையாது. அதுக்கு மாற்றாக நம்ம இந்த சாமந்தி பயிரோட குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே சாமந்தின்னு எடுத்துட்டோம்னா இது எப்போ ஃப்ளவரிங், அதாவது எந்த காலத்தில் பூ பூக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் தான் பூக்கும். ஏன்னா அந்த டைமில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வெப்பம் தான் பூக்கள் பூக்கிறதுக்கு ஏதுவான காலகட்டமாக இருக்கும். அதீத வெப்பம் பதிவாகக்கூடிய வெயில் காலங்களில் இயற்கையாக இந்த மாதிரி சாமந்தி பூ வந்து பூக்காது. அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியில் வந்து ஓரிரு பூக்கள் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருந்துருக்கு. இந்த பூக்கள்லாம் பூக்கிறதுக்கு முன்னாடி மொட்டு எப்போ வந்து எடுக்க ஆரம்பிச்சு அப்படின்னு பார்க்கும்போது சரியாக போன மாதம் இதே நேரத்துக்கு வந்து மொட்டுகள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருந்து. அண்ட் அதுக்கு முந்தின மாதம்னு பார்க்கும்போது செடி வந்து அதிக வெப்பத்தால் ஏற்பட்டிருந்த அசௌகரியம், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டு இருந்து. அண்ட் இந்த சாமந்தி செடி வந்து ஒரு 5 மாதத்திற்கு முன்னாடி தொட்டியில் இருந்துச்சு. தொட்டியில் இருந்த சாமந்தி செடியை வந்து நம்ம கவாத்து செஞ்சு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதற்கு பிறகு தொட்டியில் இருந்த சாமந்தி செடியை இடமாற்றம் செஞ்சு நடவு செய்கிறது ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த 2 வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் இந்த தொட்டியில் இருந்த சாமந்தி செடியை வந்து நம்ம நடவு செஞ்சது ஜூலை 4. நடவு செஞ்சதுக்கு பிறகு நம்ம சாமந்தி செடிக்கு எந்த ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உரமோ இல்லைனா ஸ்ட்ரெஸ்லேருந்து மீண்டெழுறதுக்கான உரமோ இல்லைனா இடமாற்றம் செஞ்சதுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அதிர்ச்சி, அதாவது டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்குன்னு சொல்லக்கூடிய அதிர்ச்சி. அப்படின்னா என்னென்னா, நம்ம எந்த ஒரு செடியுமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி நடவு செய்யும்போது உடனே துளிர் வைக்காமல் ரொம்ப நாள் ஒரு மாதத்துக்கு மேலே செடி வந்து வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே நின்றோம். ஸோ அந்த மாதிரி ஆகுறது தான் டிரான்ஸ்பிளான்ட் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதங்கிறது மட்டும் கிடையாது, அதற்கு அதிகப்பட்ட நாட்களும் நிற்கும். நமக்கு வந்து சரியாக ஒரு 3 மாதம் வரை அப்படி தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெஸ்லேருந்து மீண்டு எழ ஆரம்பிச்சிச்சு. இது வந்து நம்ம எதுக்கு குறிப்பிடுறோம் அப்படின்னா, நம்ம இடமாற்றம் செஞ்சதுக்கு பிறகு எந்த ஒரு ஊட்டச்சத்து உரமும் கொடுக்கல, அடி உரமும் கொடுக்கல, அதாவது இயற்கை உரம், ஆட்டு எரு, மாட்டு எரு இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. இருந்தாலும் கூட மண்ணில் ஓரளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனாலையும் பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான வெப்பம் கிடைச்சதுனாலையும், அதாவது குறைந்த அளவிலான வெப்பம், சம்மரில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதீத வெப்பம் இல்லாமல் ஒரு மிதமான வெப்பம் கிடைச்சதுனாலையும் பூக்கள் வந்து பூக்கக்கூடிய சீசனில் சரியாக மொட்டுகள் எடுத்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பூக்கள் வந்து சரியாக ஒரு மாதத்துலேருந்து 45 நாட்கள் வரை பூக்கும். அதற்கு பிறகு இன்னொரு பூஞ்சுற்றும் பனிக்காலத்தில் பூக்கும். ஸோ அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள் பூக்கும் விகிதம் வந்து குறைஞ்சி குறைஞ்சி ஒரு டைமுக்கு அப்புறம் திருப்பி பூக்கள் பூக்காமல் அப்படியே நின்றோம். எப்போ வந்து திருப்பி பூக்கள் குறையும் அப்படின்னு பார்க்கும்போது பனிக்காலம் முடிய வெயில் காலம் ஆரம்பிக்க வந்து பூக்கள் பூக்கிறது சுத்தமாக நின்றோம். ஸோ அதற்கு பிறகு தான் நம்ம வெயில் காலத்தில் தான் இந்த சாமந்தி செடியை வந்து கவாத்து செஞ்சு விடணும். எதனாலனா பூக்கள் பூத்ததுக்கு பிறகு பூக்கள் ஓச்சலில் செடி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகி நிற்கும். அதாவது மறு உற்பத்தி துளிர்கள் எடுக்க முடியாமல் செடி வந்து சத்து குறைபாட்டில் நிற்பது போல் காட்சியளிக்கும். அப்போ தான் நம்ம வந்து செடியை சரியாக கவாத்து செஞ்சு விடணும். செடியை கவாத்து செஞ்சு விட்டு ஒரு வாரத்திலேயே புதிய துளிர்கள் எடுத்துரும். அண்ட் அதற்கு பிறகு குறைஞ்சபட்சம் 40லேருந்து 50 நாட்கள், அதிகபட்சமாக 2 மாத காலத்திற்கு மேல் கூட ஆகலாம் திருப்பி பூக்கள் உற்பத்தி எடுக்கிறதுக்கு.
ஆனால் வெயில் காலத்தில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சுனாலுமே ஓரிரு பூக்கள் தான் பூக்கும். இந்த மாதிரி அதிக அளவு பூக்கள் வந்து பூக்காது. ஸோ வெயில் காலத்தில் அதிக அளவு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா நம்ம ஈரப்பதம் காயாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வேர்கள் அழுகாத அளவுக்கும் பார்த்துக்கணும். அண்ட் அதே நேரத்தில் தாவர வளர்ச்சியை குறைச்சி பூக்கள் உற்பத்தி எடுக்க வைக்கிறதுக்கான கல்டரோ இல்லைனா லிஹோசின் போன்ற பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்துகிற மூலிமா நம்ம வெயில் காலத்தில் இந்த அளவுக்கு பூக்கள் பூக்க வைக்கலாம். ஆனால் அது வந்து செடியை அதிக அளவு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாக்குறதா ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுற பட்சத்தில் செடிக்கு தேவையான உரம், நீர் இது எல்லாமே குறையாம பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படாத அளவுக்கும் பார்த்துக்கணும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அக்ரிவோ சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான அக்ரிவோ ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணி வைக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் அக்ரிவோ ஷார்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.